Chavakachcheri police நிலைய பொறுப்பதிகாரி பாலித செனவிரட்னவின் வழிகாட்டலின் கீழ் செயற்பட்டு வரும் போதைப்பொருள் மற்றும் குற்றச்செயல் தடுப்பு பிரிவின் தொடர் வேட்டையில் தொடர்ந்தும் சட்டவிரோத மணல் கடத்தல்காரர்கள் சிக்கி வருவதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கிளிநொச்சி பிரதேசத்திலிருந்து சட்டவிரோதமாக ஆற்று மணல் ஏற்றி வந்த டிப்பரை மறித்தபோது தப்பியோடிய டிப்பரை துரத்திச் சென்று பிடித்ததுடன் மேலும் இரண்டு டிப்பர்களை கைப்பற்றி சாரதிகளுக்கு எதிராக வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு சாரதி இன்று நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர்.
இது யாட்டா?
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.